இந்தியா நாட்டிலே வந்து முதல் முறையாக ஒரு ஆற்றுக்குள்ள சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட மத்திய அரசு 6000 கோடி ரூபாய் வந்து இந்த திட்டத்துக்காக ஒதுக்கியிருக்காங்க. காங்கிரஸை வந்து கழுவி ஊத்துறதுல அவரை மாதிரி இந்தியாவில யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பக்கத்து நாடான பாகிஸ்தானை வந்து போட்டு எந்த அளவுக்கு மிதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிதிக்க விட்டு அவங்களெல்லாம் இப்ப கதற விட்ட மாதிரி ஒரு செயல்பாடு நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இஸ்ரேலை வந்து கண்டிச்சு பேசினார். எப்படின்னா, காசா மக்களை வந்து நீங்க கொடுமைப்படுத்துறீங்க, அவங்கள தாக்குதல் வந்து என்னால வந்து மனசுக்கு தாங்க முடியல, இஸ்ரேலையே வந்து நம்மளுடைய முதல்வர் வந்து பணிய வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய நாட்டுல ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு டெவலப்மெண்ட் வந்து புதுசு புதுசா தான் இருக்கு. இப்ப நம் நாட்டிலேயே முதல் முறையாக ஆற்றுக்கு உள்ள வந்து சுரங்கப்பாதையை அமைக்கும் பணி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அஸ்ஸாம் மாநிலத்துல நுகுமர் டு ஹோஹ்லிகர் அப்படிங்கிற இடம் வரைக்கும் பிரம்மபுத்திரா நதிக்கு உள்ள கிட்டத்தட்ட 34 கிலோமீட்டர் தூரத்துக்கு சுரங்கப்பாதை வந்து அமைக்க போறாங்க. இது வந்து இந்தியா நாட்டிலே வந்து முதல் முறையாக ஒரு ஆற்றுக்குள்ள சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட மத்திய அரசு 6000 கோடி ரூபாய் வந்து இந்த திட்டத்துக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதனுடைய செயல்பாடுகள் வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு எப்பயுமே வந்து ஒரு ப்ராஜெக்டை எடுத்தாங்கன்னா ரொம்ப குயிக்கா 5 வருஷம்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துலேயே வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இப்ப அஸ்ஸாம்ல வந்து பிரம்மபுத்திரா நதிக்கு உள்ள கிட்டத்தட்ட 32 மீட்டர் ஆழத்துக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து சுரங்கப்பாதை அமைக்கும் பணி ஆரம்பிக்க போறாங்க. மத்திய அமைச்சரவை வந்து இதுக்கு ஒப்புதலுக்காக அனுப்பிச்சிருக்காங்க. மத்திய அமைச்சரவை இது வந்து ஒப்புதல் அளிக்குங்கிற முடிவுல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த 6000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டது உறுதியாகியிருக்கு. இதனுடைய தகவலை வந்து மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து அவருடைய எக்ஸ்தல பதிவுல வந்து பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஹேமந்த பிஸ்வ சர்மா வந்து அஸ்ஸாம் மாநிலத்தின் முதல்வராக இருக்கிறார். அவர் காங்கிரஸ்ல இருந்தவராக இருந்தாலும் அஸ்ஸாம் மாநிலத்துக்கு வந்து ஒரு பாஜக மினிஸ்டர் கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு செயல்பாடுகள் இருக்காது. இவருடைய ஹேமந்த பிஸ்வா சர்மாவினுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தோம்னா ஹிந்து முஸ்லிம்ஸ் வந்து ரொம்ப அங்க அதிகமாக முஸ்லிம்ஸ் இருந்தாலும் அவங்க மேக்சிமமான ஆட்கள் வந்து ரோஹிங்கியன் அண்ட் பங்களாதேசிகள் அண்ட் பாகிஸ்தானியர்கள். கிட்டத்தட்ட 28% இஸ்லாமியர்கள் இருக்கும் மாநிலத்துல இன்னைக்கு அங்க இருக்கும் இஸ்லாமியர்களேவும் அந்த பங்களாதேசிகளையும் பாகிஸ்தானிகளையும் ரோஹிங்கியன்ஸையும் அடிச்சு உதைச்சு அனுப்புற அளவுக்கு வந்து ஹேமந்த பிஸ்வ சர்மாவினுடைய செயல்பாடுகள் இருக்கு. நல்ல டெவலப்மெண்ட், மக்களோட மக்களா கலந்து பேசுறது. குறிப்பாக பார்த்தோம்னா மதர்சா கல்வி வேண்டாம், பிள்ளைகளுக்கு வந்து இன்றைக்கு உண்டான ஒரு டாக்டருக்கோ இன்ஜினியருக்கோ ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ படிங்கன்னு சொல்லி எங்க இஸ்லாமிய மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்த ஒரு நல்ல மினிஸ்டர். கிட்டத்தட்ட அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஓப்பனாகவும் பேசுவார். இன்னைக்கு காங்கிரஸை வந்து கழுவி ஊத்துறதுல அவரை மாதிரி இந்தியாவில யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுக்கு வந்து கல்வி ஏன் வேணும், எப்படி வந்து இந்த இஸ்லாமிய சமூகம் வந்து இன்னும் முன்னேறாம இருக்குங்கிறத வந்து ஓப்பனாக பேசின ஒரு முதல்வர் அவர். இன்னைக்கு வந்து அந்த மாநிலத்துல ஒரு நல்ல சிறப்பான ஒரு பாலம் சுரங்கப்பாதையை அமைக்கிறதுக்காக ஹேமந்த பிஸ்வ சர்மா வந்து ஒரு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அவர் சொல்லும்போது பார்த்தோம்னா, அதாவது வந்து நம்ம நாட்டுல வந்து நிறைய டெவலப்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா காஷ்மீர்ல வந்து அடல் பாலம், அடல் சுரங்கம் வந்து கிட்டத்தட்ட 32 சுரங்கங்கள் வந்து மலை மேலேயே போகும். அது மட்டும் இல்லாம நிறைய டெவலப்மெண்ட் வந்து ஜம்மு காஷ்மீர்ல அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நானும் யோசிச்சேன், ஏன் மலைக்கு மேல சுரங்கப்பாதைகள் அமைக்கும் போது ஆற்றுக்கு கீழே வந்து ஏன் சுரங்கப்பாதை அமைக்க கூடாதா, அமைக்க முடியாதா அப்படின்னு நான் யோசிச்சேன். கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொறியியல் வல்லுநர்கள் வந்து சொன்னாங்க. அது அவங்களுடைய பேச்சு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கும் அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகட்டும், அந்த மணலினுடைய தன்மை, இதெல்லாம் வந்து நாங்க டெஸ்ட் பண்ணி தான் அவங்களுடைய ஒப்புதல் கேட்டுதான் நாங்க இந்த முடிவை எடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப மகாராஷ்டிரா பார்த்தோம்னா கடலுக்குள்ள சுரங்கப்பாதை போகும். வெஸ்ட் பெங்கால்ல ஹூக்ளி நதிக்குள்ள ட்ரெயின் போகும். இது மாதிரி வந்து நம்ம இந்தியாவுல நிறைய இடத்துல வித்தியாசமாக வந்து சுரங்கப்பாதைகள் இருக்கும் போது நம்மளுடைய மாநிலத்திலையும் இப்படி ஒரு சுரங்கம் வேணும் அப்படின்னு நான் யோசிச்சேன். அதனுடைய செயல்பாடுகள் வந்து சீக்கிரமாக நடக்க போகுது. இதுக்கு வந்து நான் மத்திய அரசுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த 6000 கோடி ரூபாயில 5 பைசா கூட அனாவசியமா பாஜக கவர்மெண்ட் செலவழிக்காது. இந்த 6000 கோடி ரூபாயை 5 வருஷத்துக்குள்ளேயே வந்து ஒரு நல்ல சுரங்கப்பாதை கிட்டத்தட்ட 34 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் டிராவல் பண்ற மாதிரி தான் இருக்கும் பை ரோடு. இது வந்து கண்டிப்பாக அந்த மாநிலத்துக்கு, அந்த மாநில மக்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தியாகத்தான் அந்த மக்கள் பார்க்குறாங்க. 1932 அக்டோபர் 8ஆம் தேதி இந்திய விமானப்படை பிரிவு வந்து ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 93 வருடம் ஆயிருக்கு. இந்த 93வது வருடத்தை வந்து நம்மளுடைய விமானப்படை அதிகாரிகள் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. செலிப்ரேட் பண்ணது மட்டும் இல்லாம அதுல வந்து ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு வச்சிருக்காங்க. பக்கத்து நாடான பாகிஸ்தானை வந்து போட்டு எந்த அளவுக்கு மிதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மிதிக்க விட்டு அவங்களெல்லாம் இப்ப கதற விட்ட மாதிரி ஒரு செயல்பாடு நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஃபங்க்ஷன், அதாவது 93வது ஆண்டு விழாவை வந்து விமானப்படைத்துறை பல இடங்கள்ல வந்து சிறப்பாக கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட்டத்துல வந்து நைட்டு டின்னர்ல வந்து பாகிஸ்தான்ல இருக்கும் அந்த ஊர் பேர்கள்ல வந்து நம்ம வந்து ஒரு மெனுவாக, அதாவது இப்ப சிக்கன் மட்டன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அந்த ஊர் பேர்களை வச்சேவும் மெனு தயாரிச்சிருக்காங்க. அது தயாரிச்சது மட்டும் இல்ல, அதை சாப்பிட்டுட்டு அதை வீடியோவா எடுத்து போஸ்ட் பண்ணிட்டு நாங்க என்னென்ன மெனு லிஸ்ட் வச்சிருக்கோம் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெனு லிஸ்டவே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோடைய பேரை பார்த்தா நமக்கே வந்து சிரிப்பு வரும். உணவு பட்டியல் பார்த்தோம்னா ராவல்பிண்டி சிக்கன் டிக்கா மசாலா, பொலாரி பனீர் மேத்தி, சுக்கூர் ஷாம் சவேரா போப்தா, சர்கோதா தால் மக்னி, ஜகோதாபாத் மேவா புலாவ், பஹல்பூரி நான். ஸ்வீட்ஸ் பார்த்தோம்னா பாலகோட் டிராமி, முசாஃபராபாத் குல்பி, முசாஃபராபாத் ஃபலுடா, முரிகேரி சீதாபன், ராவல்பிண்டி பஹவல்பூர், அது மட்டும் இல்லாம ஜகோராபாத், முரிகே, இந்த ஊர் பெயர்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய சகோதரர்கள் கொல்லப்பட்டதுக்கு பிறகு, அதாவது பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல இந்த இடங்கள் எல்லாமே வந்து இப்ப இதுல பார்த்தோம்னா பாலகோட் வந்து இதுக்கு முன்னாடி நடந்தது. மற்ற இடங்கள் எல்லாமே இப்ப ஆபரேஷன் சிந்தூர்ல நம்மளுடைய ராணுவ வீரர்கள் பயங்கரவாதிகளினுடைய தளங்களை அழிச்ச இடங்கள். அதுதான் இதனுடைய பேர்கள். இதனுடைய பேர்கள்ல மட்டன், சிக்கன், கோஃப்தா, புலாவ், பன்னீர் இதெல்லாம் சேர்த்து ஃபலூடா, ஸ்வீட்ஸ் எல்லாமே சேர்த்து சாப்பிட்டு வீடியோ போட்டு அவங்கள ஃபுல்லா இப்போ வயிறு எரிய வச்சிருக்காங்க. இது வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. சும்மாவே இவங்க மிதிப்பானுங்க. இப்ப இந்தியா வந்து இன்னும் சேர்த்து நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாம சாப்பிட்டு முழுங்கி ஏப்ப விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீடியா எல்லாமே வந்து கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். நம்ம ஓட்டு போட்டு இன்னைக்கு நம்ம முதல்வரை வந்து முதல்வராக ஸ்டாலின் ஐயாவை முதல்வராக உட்கார வச்சிருக்கு ஒரு பிரசன்ட் கூட தவறு இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா முந்தா நாள் தான் வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது, அதாவது சாரி மாநாடுல பேசும்போது இஸ்ரேலை வந்து கண்டிச்சு பேசினார். எப்படின்னா, காசா மக்களை வந்து நீங்க கொடுமைப்படுத்துறீங்க, அவங்கள தாக்குதல் வந்து என்னால வந்து மனசுக்கு தாங்க முடியல, நாங்க வந்து அக்டோபர் 14ஆம் தேதி சட்டசபையை கூட்டி கண்டன தீர்மானம் வந்து நாங்க நிறைவேற்ற போனோம் அப்படின்னு சொல்லி முடிச்சு ஒரு நாள் கூட ஆகல, நெத்தன்யாகு பயந்துட்டாரு. பயந்தது மட்டும் இல்லாம நாங்க இஸ்ரேல் காசா போற வந்து நாங்க நிறுத்திறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக என் ட்ரம்பால முடியல, நம்முடைய மோடி ஐயாவாலேயே முடியாததை நம்முடைய மாநில முதல்வர் வந்து செயல்படுத்தியிருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே பெருமையாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா சொல்லி முடிக்கல, அது மூலியமே வந்து இஸ்ரேல் போர் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா எத்தனையோ நாடுகள் வந்து முட்டி மோதி எல்லாம் பார்த்தாங்க, இஸ்ரேல் வந்து ஒண்ணுமே செய்ய முடியல. அமெரிக்காவும் சொல்லுச்சு, ரஷ்யாவும் சொல்லுச்சு, யார் என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கேட்க மாட்டேன், மோடி ஐயா சொல்லுமே கேட்க மாட்டேன். ஆனா நம்மளுடைய மாநில முதல்வர் ஸ்டாலின் ஐயா நான் கன்னட தீர்மானம் போடுறேன்னு சொன்ன ஒரே நாள்லயே வந்து இஸ்ரேல் காசா போர் வந்து நிப்பாட்டிருச்சு. அந்த அளவுக்கு வந்து நம்முடைய மாநில முதல்வருக்கு வந்து ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு. எப்படி சொல்லணும்னு பார்த்தோம்னா, அதாவது பயந்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இஸ்ரேலை பணிய வைத்த நம்முடைய முதல்வர், இந்த கிரெடிட் எல்லாமே தமிழக முதல்வருக்கும் தமிழக மக்களுக்குமே வந்து சேரும். ஏன்னா இனி இதை வச்சு இந்த வடநாட்டு யூடியூபர்ஸ்லாம் என்ன கழுவி ஊத்த போறாங்கன்னு தெரியல. நீ நான் சாயந்தரம் பார்த்தா தான் தெரியும். நம்மளாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய முதல்வர் தான் வந்து காசா போற நிப்பாட்டினாரு, இஸ்ரேலை வந்து எதிர்த்து பேசினதுனால நெத்தன்யாகு பயந்துட்டாரோ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வாயை விட்டுட்டு சும்மா இருக்க மாட்டாம ட்ரம்ப்புக்கு இந்த கிரெடிட்டை எல்லாமே கொடுத்துட்டாரு. எப்படின்னா, இஸ்ரேல் அண்டு ஹமாஸ் காஜா போரை வந்து நிப்பாட்டினதுல வந்து ட்ரம்ப் அவர்களுடைய பங்கு வந்து அதிகம். இதற்காக நான் ட்ரம்ப்புக்கு வந்து வாழ்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணி நம்மளுடைய பிரதமர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பயங்கரமான ட்விஸ்ட். ஏன்னா இப்ப எப்படா வந்து மோதிட்ட வந்து நம்ம பேச போறோமா அப்படின்னு நினைச்சிட்டு ட்ரம்ப் இருந்த சூழ்நிலையில நம்முடைய பிரதமரே வந்து அவரை பேசி ஆஃப் பண்ணிட்டாரு. ஒண்ணுமே நீ செய்ய முடியாத அளவுக்கு நம்முடைய பிரதமர் செஞ்சுட்டாரு. ஆனா கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கலாம். இந்த கிரெடிட் எங்களுடைய முதல்வருக்கு வராம இப்படி ட்ரம்ப் பக்கம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் கொஞ்சம் வருத்தமா இருக்காங்க. ஆனா 75% மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படின்னா இஸ்ரேலையவே வந்து நம்மளுடைய முதல்வர் வந்து பணிய வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா தான் இருக்கு. ஒரு 2 நாளைக்கு அதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து சிரிச்சுக்கிறலாம். நம்மளுடைய ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ஜோஹோ ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி 2021 வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 3000 பேர் மட்டும்தான் இதனுடைய ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் இப்ப நம்மளுடைய மத்திய அமைச்சர்களும் செலிபிரிட்டிஸ்களும் அரசியல்வாதிகளும் இந்த ஆப்பை யூஸ் பண்ண ஆரம்பிக்கவும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அரட்டை ஆப்பையும் அதனுடைய ப்ரௌசரை வந்து யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆனந்த் மகேந்திரா அவர்கள் இந்த ஜோஹோ ஆப்பை, அரட்டை ஆப்பை டவுன்லோட் பண்ணுவதில் நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எக்ஸல பதிவுல வந்து போட்டிருக்காங்க. அந்த சமயத்துல தென்காசியில வந்து இந்த அரட்டை ஆப் வந்து இப்ப செயலி வந்து அதிகமான நபர்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கவும் கொஞ்சம் ஹேங் ஆகுது. அதை வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இன்ஜினியர்கிட்ட ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் மீட்டிங்ல இருக்கும்போது அவங்களுடைய இன்ஜினியர்ஸ் வந்து இப்படி ஆனந்த மகேந்திரா அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க சார், அரட்டை ஆப்பை வந்து அவர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போடவுமேவும் இது ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ஆனந்த மகேந்திராவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. நீங்க இப்படி சொன்னது வந்து எங்களுக்கும் எங்களுடைய டெக்னீஷியன்ஸுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தருது அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இப்ப இது 2 நாளா வந்து நானுமே வந்து அரட்டை ஆப்பை யூஸ் பண்றேன். உண்மையில ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ஸ்பீடாக இருக்கு. இப்ப வாட்ஸ்அப்ல இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வாட்ஸ்அப்ல வந்து நம்ம நேம் தேடணும். ஆனா இந்த செயலியில பார்த்தோம்னா யார் யார் அரட்டை ஆப்ல இருக்கிறாங்களோ ஆல்ரெடி அவங்க நேம் எல்லாமே வந்துருது. அது வந்து இது ஒரு ஸ்பெஷலாக இருக்கு, ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கு. அதே மாதிரி உலா அப்படிங்கிற ப்ரௌசர் வந்து ஜோஹோவினுடையது, அதுவுமே வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கு. உடனே உடனே டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் கூட வந்து லேட் பண்ணாம ரொம்ப வேகமாக இருக்கு. இது இப்ப நான் இப்போ 2-3 நாளா நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிஜமாவே நல்லா இருக்கு. இது பார்த்தோம்னா நம்மளுடைய இந்திய தயாரிப்பு, நம்மளுடைய தமிழர் தயாரிப்பு. இந்த ஜோஹோ ஆப்பை பத்தி வடநாட்டு மீடியாக்கள் பேசுறாங்க. நிறைய வடநாட்டுல இருக்க யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்லேயே பார்த்தோம்னா பேசு தமிழா பேசு கிரண் டீம் ஆகட்டும் அவங்க யூஸ் பண்றாங்க. TN news, northern media, அதே மாதிரி Thamarai TV Nagarajan sir, Nataraj sir எல்லாருமே வந்து நான் இதெல்லாம் பார்க்கவே இல்லை. ஜஸ்ட் நான் டவுன்லோட் பண்ணிட்டு பார்த்தோம்னா யார் யார் வந்து அரட்டை ஆப்ல இருக்கிறாங்களோ அது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த நமக்கு வந்து காமிச்சிருது. அப்ப நமக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. நான் கூட யார் யூஸ் பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு டவுட்டா இருந்துச்சு. பட் அவங்க யூஸ் பண்றவங்களுடைய நேம் எல்லாமே அப்படியே லயனா வந்துருது. கிட்டத்தட்ட இது வந்து ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கு. ஏன்னா நம்ம யார் யூஸ் பண்றாங்கன்னு தெரியாம நம்ம வந்து எப்படி அவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறது? ஆனா அரட்டை ஆப் யூஸ் பண்றவங்களுடைய லிஸ்ட் அது கீழே அப்படியே ஃபுல்லா வந்துடுது. அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு, ரொம்ப ஸ்பீடாக இருக்கு. இது பார்த்தோம்னா ஒரு ரொம்ப மன வருத்தமான விஷயம். ஸ்ரீதர் வேம்பு அவர்களை வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நம்மளுடைய முதல்வர் வந்து அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தி கூட சொல்லலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்றாரு சொல்லல, அவர் எதுக்கு தான் சொன்னாரு? எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் சொல்லாம இருப்பாரு நம்மளுடைய முதல்வர். நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்துட்டா நம்மளுக்கு வந்து எங்க நம்ம மாநிலம் முன்னேறிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். ஆனா கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வந்து நம்ம இந்தியன் தயாரிப்பு. கண்டிப்பாக நேற்று சகோதரர் மாரிதாஸ் அவர்கள் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. உண்மையிலே அருமையான வீடியோ எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா எனக்கு சைனா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா எல்லாமே வந்து அங்க யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், நேற்று நான் அதைத்தான் மறுபடியும் சொல்றேன், அங்க இல்லை, எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த நாட்டு தயாரிப்புகளாக இருக்க போய் அந்த மக்களை வந்து அந்த டேட்டாஸை வந்து அவங்க வெளியே விடாம இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம அமெரிக்காவுக்கு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற இன்னைக்கு அதே மாதிரி பார்த்தோம்னா நம்மளுடைய செயலிகளை நம்ம பயன்படுத்தும் போது அந்த இன்கம் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளேயே வரும். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து நமக்கு பிளே ஸ்டோர் மாதிரி நமக்கு வந்து ஒரு டவுன்லோடுக்கு உண்டான ஒரு ஆப்பை வந்து இன்னும் வந்து நம்முடைய இன்ஜினியர்ஸ், நம்மளுடைய விஞ்ஞானிகள், இந்திய விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிக்க வந்து முன் வருவாங்க. ஏன்னா எனக்கு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ஜோகோவை வந்து நம்முடைய இந்திய அரசாங்கமே வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு. எல்லாருமே அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது இன்னும் நம்மகிட்ட இருக்கும் இந்தியர்கள் வந்து இன்னும் வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங்காகவும் ஒரு பாசிட்டிவாகவும் வந்து வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம் நாட்டுக்கு வரும்னு சொல்லி எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. நம்ம வந்து கண்டிப்பாக அரட்டை ஆப்பமும் உலாவையும் நம்ம பயன்படுத்தணும். நம் நாட்டுக்குண்டான ஒரு அங்கீகாரம், நம் நாட்டினுடைய தயாரிப்பை வந்து நம்ம கண்டிப்பாக ஏத்துக்கிறணும் அப்படின்ட்டு எல்லாருடைய சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.